ராமஹ ராமௌ ராமாஹ. இந்த ராமஹ ராமௌ ராமாஹான்றது ஜஸ்ட் நேம், புரியுதா? அப்போ இந்த முதல்ல எனக்கு என்ன பேரு? பிரதமா விபக்தி. பிரதமா விபக்தி ஜஸ்ட் நேம் மட்டும்தான், வேற ஒன்னும் கிடையாது. புரியுறதா? அடுத்தது ராமம் ராமௌ ராமானு த்விதியா விபக்தி. இந்த த்விதியா விபக்தி வந்து ஆப்ஜெக்ட், புரியுறதா? வேற ஒன்னும் கிடையாது. சரியா? அடுத்தது ராமேன ராமாபியாம் ராமைஹி, இது திருத்தியா விபக்தி. இதுக்கு என்ன அர்த்தம்? பை வித், இந்த ரெண்டு வார்த்தையை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. சரியா? உங்களால அந்த வார்த்தைகளோட சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு சுலபமா புரியும். சரியா? பை வித், சரியா? பிஒய் பை, அது புரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்தது ராமாய ராமாபியாம் ராமேபியா. இந்த லைன் வந்து சதுர்த்தி விபக்தியினுடைய லைன், புரியுதா? சதுர்த்தி விபக்திக்கு என்ன அர்த்தம்? இந்திராமா சொன்னா ஃபார், கரெக்டான அர்த்தம் ஃபார் தான். புரியுறதா? ராமாத்து ராமாபியாம் ராமேபியா. இந்த ராமாத்து ராமாபியாம் ராமேபியாக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒண்ணு ஃப்ரம், புரியுறதா? ஒண்ணு ஒண்ணு தேன். தேன்னா அவனை விட, இவனை விட, இதை விட, அதை விட நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் இதை விட பெருசு அப்படின்னா அந்த நேரத்துக்கு நீங்க பஞ்சமி விபக்தியை தான் யூஸ் பண்ண முடியும். புரியுறதா? அடுத்தது சஷ்டி விபக்தி ஆஃப், புரியுறதா? ராமஸ்ய ராமயோஹோ ராமானாம், ஓஎஃப் ஆஃப். சரியா? அடுத்தது நம்ம வந்து அபாஸ்டபி எஸ் போடுவோம் தெரியுமா? This is Rama's book, Sita's book சொல்லுவோம் இல்லையா? அதுவும் இந்த சஷ்டி விபக்தி தான். புரியுறதா? அடுத்தது ராமே ராமயோகோ ராமேஷு. சரியா? இது சப்தமி விபக்தி. சரியா? இது வந்து இன், ஆன், அமாங், அட் நாலு மீனிங் உண்டு. புரியுறதா? இன், ஆன், அமாங், அட் இந்த நாலு மீனிங்கும் வரக்கூடிய வார்த்தைகளை நீங்க சம்ஸ்கிருதத்துல பிரயோகம் பண்ணணும்னா உங்களுக்கு சப்தமி விபக்தி தான் யூஸ் ஆகும். புரியுறதா? ஹே ராம, ஹே ராமௌ, ஹே ராமாஹா. இந்த விபக்திக்கு பேரு சம்போதன பிரதமா விபக்தி. தமிழ்ல நான் சொன்ன விழி வேற்றுமை, கூப்பிடுவதற்காக பயன்படுவது. புரியுதா? இப்போ இதை பத்தி ஒண்ணு கொஞ்சம் பிரீஃபா ஒரு ஒண்ணுத்துக்குமே ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்லுவேன். சரியா? இப்போதைக்கு இந்த டாபிக் வரைக்கும் இருக்கட்டும். ஆ
மகோதய, ஒரு ஏக சம்சயः.
ம்
இந்த செவன்த் ஒண்ணு சொன்னேன் இல்லையோ, ராமேக்கு இன் நாலு சொன்னேன், இன் அப்புறம் என்னது?
ஆமா, On, O N, on.
In, on, among.
Among at.
ஆமா.
சரியா?
இன் ஆன் அமங் ஆமா மதியா.
இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். அமாங் ஆல் the languages நான் சொல்றேன், உடனே கோச்சுக்காதீங்க யாராவது.
ஆ.
Among all the languages Sanskrit is the best language நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அமாங் ஆல் the லாங்குவேஜஸ்ன்னு நான் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணணும்னா எனக்கு எது யூஸ் ஆகும்?
ஆ.
சப்தமி விபக்தி.
செவன்த்.
புரியுதா?
ஆ.
நீங்க ஃபர்ஸ்ட் பிரதமா விபக்தி வந்து நமக்கு நேமு, திருத்தியா விபக் த்வித்தியா விபக்தி ஆப்ஜெக்ட், திருத்தியா விப விபக்தி பை ஆர் வித்னு சொன்னோம்.
பை
சதுர்த்தி விபக்தி வந்து ஃபாரு
சரிங்களா? அந்த திருத்தியா விபக்திக்கு பை ஆர் வித்னு சொல்லல, பை அண்ட் வித். அதான் பையும் பிஒய் பை அந்த மீனிங்கும் உண்டு, வித் என்ற மீனிங்கும் உண்டு.
அண்ட் வித். ஓகே, சதுர்த்தி விபக்திக்கு ஃபாரு, பஞ்சமிக்கு வந்து தேன் மட்டும் தான், கம்பாரிசன் மட்டும்தான்.
ஆமா,
From.
From than.
From.
From than,
ஆமா
from and than.
ஆமா
Shashti விபக்திக்கு ஆஃப் அல்லது இந்த ராமாஸ் அப்படிங்கிற மாதிரியான மீனிங் மட்டும்.
ஆமா, கரெக்ட்.
சப்தமி விபக்திக்கு in, on, among, at.
ஆமா, in, on, among, at.
Okay ji, thank you ji.